திண்டுக்கல் மாவட்டம் செக்காபட்டியில் அப்துல்கலாம் அறிவியல் விவசாய சங்கம் சார்பாக விவசாயிகள் ஆலோசனை கூட்டம் மற்றும் உறுப்பினர்கள் சேர்க்கை மாநில தலைவர் ஆபேல்மூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தின் போது ஊர் பொதுமக்கள் கூறுகையில், செக்காப்பட்டி கிராமத்தில் பள்ளி ஒன்று செயல்படாமல் பாழடைந்த நிலையில் உள்ளது. இதனால் சமூக விரோத செயல்கள் நடந்து வருகிறது. எனவே இந்த பாழடைந்த கட்டிடத்தை அகற்றிவிட்டு சமுதாய கூடம் கட்டித்தந்தால் ஊர் பொதுமக்களுக்கு பெரும் பயனுள்ளதாக இருக்கும். மேலும் மெயின் ரோட்டிலிருந்து செக்காப்பட்டிக்கு வரும் 1 கிலோமீட்டர் தூரமுள்ள ரோடு மிகவும் குண்டும் குழியுமாக சிதிலமடைந்து உள்ளது. எனவே புதிய தார் சாலை அமைத்து கொடுக்க வேண்டும் என பேசினர். இதில் செக்காப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் அப்துல்கலாம் அறிவியல் விவசாய சங்க திண்டுக்கல் மாவட்ட தலைவர் கோபால் மற்றும் நிர்வாகிகள் குணபாலன், ராஜேந்திரன், சுப்புத்தாய், ராமச்சந்திரன், யோகராஜா, பிரபு உள்பட விவசாயிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நான் தோட்டத்துல பார்க்கிறேன். சின்ன சின்ன மலைகள் இருந்தாலும் சரி, அழகா மழை தரக்கூடிய மரங்கள் என்ன செஞ்சாங்க அவங்க எடுத்துட்டாங்க. அந்த மரங்கள் தான் அவங்க தண்ணீர் என்ன செய்யுது கொடுக்குது. ஆறா வருது, ஆறா வருது. வாய்க்காடு கூட என்ன செய்ய மாட்டேன், பாய்ச்ச மாட்டேன். அந்த மழை பெஞ்சிட்டே இருக்கு. இப்ப நம்ம பக்கத்துல கொடைக்கானல், கொடைக்கானல் மட்டும் ஏன் குளிர்ச்சியா இருக்கு? மரம் இருக்கு, மரம் இருக்கு முத.
மரங்கள் அடர்த்தியா இருக்கு, அதனால.
ஆனா இப்ப நான் மாவட்ட கலெக்டர்கிட்ட ஒரு பெட்டிஷன் கொடுத்துருக்கேன். திண்டுக்கல் மாவட்ட கலெக்டர் கொடுத்துருக்கேன். என்ன கொடுத்துருக்கேன்னா, மேடம் இங்க திண்டுக்கலை சுத்தி எவ்வளவு மலைகள் இருக்கோ அவ்வளவு மலைகளையும் மழை தரக்கூடிய மரங்களை வைங்க, மழை தரக்கூடிய மரங்களை வைங்க. அப்ப கண்டிப்பாக மழை என்ன செய்யும், பெய்யும். ஆனா நம்மளால என்ன செய்யறது இல்லை, மரத்தை வெட்டுறதெல்லாம் குறியா இருக்கான், மரத்தை வெட்டுறதெல்லாம் குறியா என்ன செய்ய ஆளு இருக்கான். ஆனா நான் சொல்றேன் உங்களுக்கு ஒண்ணே சொல்றேன், அப்புறம் சப்ஜெக்ட் வர்றேன். உங்க வீடுகள்ல உங்களுக்கு நல்ல இடம் இருந்தால் ஒவ்வொரு ஆள் ஒரு ஒரு மரத்தை என்ன செய்யுங்க, நடுங்க. ஒவ்வொரு ஆளு ஒரு மரத்தை என்ன செய்யுங்க, நடுங்க. பாருங்க, அந்த காலத்துல நம்ம புட்டுக்குள்ள சின்ன சின்ன மரங்கள் வச்சிருப்போம். குருவிகள்லாம் உட்காந்துருக்கோம். ஏதாவது வயக்காடுல பூச்சி மேல தவிச்சுனா குருவி தான் அப்படியே பிடிச்சி போயிடும். இப்ப அதை சுத்தி மரங்கள் இல்லாதனாலதான் வந்து வருது, பூச்சி வைக்குது. எல்லாத்துக்கும் காரணம் அந்த மரங்களை பூரா என்ன செஞ்சுட்டோம் நம்ம. ஒரு மஞ்சளத்தி மரம் இருக்கும், இருக்குமா இருக்காதா? ஒரு பெரிய தோலத்தி மரம் இருக்கும், அதுல பூரா மைனா மட்டும் உட்காந்துருக்கும். அது புழுக்களை என்ன செய்யும், நல்லா சாப்பிடும். அதனால மரங்களை என்ன செய்யுங்க, வைங்க. கண்டிப்பா மழை பெய்யும். நம்ம விவசாயம் என்ன செய்யும் எல்லாம். இந்த அப்துல் கலாம் இயக்கத்துடைய நோக்கம் உங்களுக்கு சொல்றேன். நீங்க என்னை வந்து பல கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு நான் பேச பேச அந்த சந்தேகம்லாம் என்ன செஞ்சிடும், போயிடும். ஓகே, நம்ம வந்து இந்த அப்துல் கலாம் இயக்கம் எதுக்காக இருக்குது தெரியுமா?
உங்க மகசூல இந்த வட்டம் நீங்க 30 மூடு அடிச்சீங்கன்னா அடுத்த வருஷம் ஒரு 50 மூடு அடிக்கணும் அதே குண்டுல. இந்த அப்துல் கலாமுடைய இயக்கத்துடைய நோக்கம் என்ன? நீங்க இந்த வருஷம் 30 மூடை உங்க வயக்காட்டில் எடுத்தீங்கன்னா அடுத்த வருஷம் 50 என்ன செய்யணும், எடுக்கணும். இப்ப பாருங்க, வெளிநாடுகள் என்ன செய்யறாங்கன்னா, நம்ம தக்காளி கண்டை பார்த்துருக்கோம், கத்திரிக்காய் கண்டை பார்த்துருக்கோம். வெளிநாடு என்ன வச்சிருக்காங்கன்னா தக்காளி மரமே இருக்கு, கத்திரிக்காய் மரம் இருக்கு. இந்த மாங்காய் மாதிரி இந்த இது மற்ற செடிகள் இருக்கு பார்த்தீங்களா, அதே மாதிரி வருஷம் வருஷம் அந்த மரத்திலே முளைக்குது. கத்திரிக்காய் தக்காளி மரத்துல என்ன செய்யுது, முளைக்குது. ஆனா நம்ம என்ன செய்யுது, என்னமோ செடியை தான் வெட்டுறோம். இப்ப உங்களை நாங்கள் என்ன செய்ய விரும்புறோம்னா, உங்க மகசூலை எப்படி அதிகப்படுத்துறது, நம்ம ஏன் விவசாயத்தை விட்டு வெளியே போயிடுறாங்கன்னு லாபம் என்ன செய்யுது இல்லாம போயிடுச்சு. இப்ப நீங்க எதையுமே ஒரு பொருளை விலை கூடும் போது வச்சு வித்தீங்கன்னா நல்லா விலை கிடைக்கும். அதுக்கு அரசாங்கம் பல கிடவுல என்ன செஞ்சிருக்கு, வச்சிருக்கு. அந்த விழிப்புணர்வு நமக்கு இல்லை. இன்னொன்னு, யாரு சிலர் பாருங்க மண் பரிசோதனை செய்யறதே கிடையாது. இப்ப நம்ம செக்காப்பட்டி
ஒரு இந்த வீடியோ எடுத்து சொல்லுங்க.
இப்ப நம்ம செக்காப்பட்டி அப்படின்ற கிராமத்துல திண்டுக்கல் மாவட்ட தாலுகாக்குள்ள நம்ம இருக்கோம்.
இந்த பூரா பார்த்து பார்த்து பார்த்து
பாருங்க, ஒரு ஸ்கூலை எப்படி அந்த காலத்துல இந்த ஸ்கூலுக்கு இடம் கொடுத்ததே இந்த ஊர் மக்கள்.
எப்படி அவமானப்படுத்தி வச்சிருக்காங்க. போறீங்க. டிவியில வருது.
இந்த ஊர் மக்கள் தான் இந்த ஸ்கூலுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, இடம் கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு பாருங்க, பாலடைஞ்சு இங்க அவ்வளவு இளைஞர்கள்லாம் இந்த ஊர்ல வந்து கெட்டு போறதுக்கு உள்ள சாராயம் விற்கிறது, கஞ்சா குடிக்கிறது, போதை மாத்திரை பூரா இந்த ஸ்கூலுக்குள்ள பூரா என்ன செய்யுது எனக்கு இந்த ஸ்கூல் இப்ப பயனற்று கிடக்கு. இப்ப இந்த ஊர் மக்கள்லாம் திரண்டு என்ன சொல்றாங்கன்னா, திரும்ப இந்த இடத்த நாங்க எதுக்காக கொடுத்தோமோ அதுக்கு இப்ப பயன்படலை, இந்த ஸ்கூல் இடிஞ்சு பாலடைஞ்சு போச்சு, அசம்பாவிதம் அதிகம் என்ன செய்ய இந்த ஊருக்குள்ள நடக்குது.
பொழுதுக்கு இங்கே தான் கிடக்காங்க.
அதனால இந்த ஸ்கூல் இடத்த ஊராட்சி மன்றத்துக்கே கொடுத்துட்டால் ஒரு ஊராட்சி மக்களுக்கு ஒரு கல்யாண மண்டபம் கட்டலாம்னு நினைக்கிறாங்க. பாருங்க மக்களே, பாருங்க தமிழக அரசு, பாருங்க இந்த இடம்லாம் பாருங்க, சமுதாய கூடம் கட்டலாம்.
சமுதாய கூடம்னு சொல்லுவேன் சார். சமுதாய கூடம் அதெல்லாம் பூரா காமி.
இங்க பாருங்க, சுத்தி பாருங்க, எல்லாமே மரம் முளைச்சு வேஸ்டா இருக்கு. இந்த இடத்த கொடுத்தது ஊர் மக்கள், இந்த செக்காப்பட்டி ஊர் மக்கள் தான். ஆனா ஊர் மக்களுக்கு இந்த இடம் திரும்ப வந்துட்டால் ஒரு சமுதாய கூடம் கட்டி எல்லாம் ஒரு நல்ல அந்த ஊரே நல்லா இருக்கும். அதனால பாருங்க, இங்க நாங்க அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கத்திலிருந்து பஞ்சாயத்து போர்டு தலைவர் வந்திருக்கிறாரு. இந்த எங்க தலைவர் இங்க இருக்காங்க. எல்லாருமே பாருங்க, மக்களை போய் காட்டுங்க, எல்லாமே இருக்காங்க. நாங்க எல்லாம் ஒன்னா கோரிக்கை வைக்கிறோம், இந்த இடம் திரும்ப இந்த ஊராட்சி மன்றத்துக்கு செக்காப்பட்டிக்கு இதை திரும்ப எங்களுக்கு வேண்டும் என்று நாங்கள் தமிழக அரசுக்கு கோரிக்கையாக வைக்கிறோம். இதை நீங்கள் செய்ய மறுத்தால் கண்டிப்பாக நாங்கள் ஊரிலிருந்து எல்லோரும் நாங்கள் போராடுவோம். போராடி இதை பெறாமல் நாங்கள் விடவே மாட்டோம் என்று இந்த ஊர் மக்கள் சார்பாக இந்த கோரிக்கையை தமிழக அரசுக்கு நான் வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
கலாம் கண்ட கனவை நாங்கள் நிறைவேற்றுவோம்.
அப்துல் கலாம் கண்ட கனவை நாங்கள் நிறைவேற்றுவோம்.
அவர் இந்தியாவை வல்லரசு நாடாக உருவாக்க வேண்டும் என்று ஒவ்வொருவரும் தீர்மானம் எடுத்து விவசாயத்திலே வெற்றி அடைய வேண்டும் என்று விரும்பினார்.
அவர் இந்தியாவை வல்லரசு நாடாக உருவாக்க வேண்டும் என்று ஒவ்வொருவரும் தீர்மானம் எடுத்து விவசாயத்திலே வெற்றி அடைய வேண்டும் என்று விரும்பினார்.
நான் என்னுடைய விவசாயத்தை ஞானத்தோடும் புத்தியோடும் உண்மையோடும் மது அருந்தாமல் தீய பழக்க வழி இல்லாமல் சரியான முறையிலே எந்த காரியத்தையும் அணுகி வெற்றி பெறுவேன்.
நான் என்னுடைய விவசாயத்தை ஞானத்தோடும் புத்தியோடும் உண்மையோடும் மது அருந்தாமல் தீய பழக்க வழக்கங்கள் இல்லாமல் சரியான முறையிலே எந்த காரியத்தையும் அணுகி வெற்றி பெறுவேன்.
கண்டிப்பாக நேர்மையோடு நியாயத்தோடு நடந்து கொள்வேன்.
கண்டிப்பாக நேர்மையோடு நியாயத்தோடு நடந்து கொள்வேன்.
ஜாதி, மதம், அரசியல் கையூட்டு எந்த காரியத்திலும் நாங்கள் ஈடுபட மாட்டோம் என்று நாங்கள் இந்த உங்களுக்கு எல்லோருக்கும் உறுதிமொழியை இந்த மக்கள் இந்திய மக்களுக்காகவும் இந்த ஊருக்காகவும் நாங்கள் உறுதிமொழி எடுக்கிறோம்.
ஜாதி, மதம், அரசியல் கையூட்டு எந்த காரியத்திலும் நாங்கள் ஈடுபட மாட்டோம் என்று நாங்கள் உங்களுக்கு எல்லோருக்கும் உறுதிமொழியை இந்திய மக்களுக்காகவும் இந்த ஊருக்காகவும் நாங்கள் உறுதிமொழி எடுக்கிறோம்.
அப்துல் கலாம் வாழ்க.
அப்துல் கலாம் வாழ்க.
Thank you.